Kalpakkam ஈனுலை திட்டம் 2024 ஆரம்பிச்சதுல இருந்தே ஒவ்வொரு மாதம், அதாவது மாசத்துக்கு ஒரு முறை மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தராங்க. தேர்தல் காரணங்களால அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதை தாண்டி சில திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு Kalpakkam ஈனுலை திட்டத்தை பிரதமர் மோடி துவங்கி வச்சிருக்கிறாரு. ஆனா இதற்கு நிறைய எதிர்ப்புகள், விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. சோ என்ன இந்த திட்டத்துல பிரச்சனை, இது என்ன மாதிரியான பலன்களை தமிழ்நாட்டுக்கு தரும், என்ன மாதிரியான ஆபத்துக்கள் தமிழ்நாட்டுக்கு விளைவிக்க போகுது, இதை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். சோ முதல்ல இந்த திட்டத்தை எதிர்க்கிறதுக்கான மூணு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இது நிஜமாவே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்கேஸ் இந்த இடத்துல ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னா அது மிகப்பெரிய அழிவை வந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தும். குறிப்பா சென்னை, வட சென்னை, செங்கல்பட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல மிகப்பெரிய அழிவை வந்து ஏற்படுத்தும். ஏற்கனவே அங்க அணுமின் நிலையம் இருக்கிற பட்சத்துல இதுல ஏதாவது விபத்து ஏற்பட்டது அப்படின்னா உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படும். மறுபடியும் உயிர்கள் உருவாகிறதுக்கு மிகப்பெரிய காலம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அவ்வளவு பெரிய பேராபத்தை இதை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து தேவையில்லாத ஒண்ணு, இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மூணாவது தான் ரொம்ப முக்கியமான காரணம், இது காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தி, மிகப்பெரிய பொருளாதார செலவு இதுல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா மாதிரியான நாடுகளே வந்து இதை வந்து கைவிட்டுட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இதுல வந்து மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பொருளாதார செலவு இருக்கு. அந்த அளவுக்கு செலவு பண்ணி இதை பண்ற அளவுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மூணு முக்கிய காரணம் தான் இதை வந்து எதிர்க்கிறதுக்கான காரணம். ஸோ இது என்ன திட்டம், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, பாவினி அப்படிங்கிற பொதுத்துறை நிறுவனத்தினுடைய PFBR, அதாவது புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் அப்படிங்கிறதா இந்த திட்டம். அதாவது அதிவேக ஈனுலை அப்படிங்கிறதா இது. ஸோ இதோட பிளான், இதோட கோர் என்ன அப்படின்னா 500 மெகாவாட் அளவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும். எப்படி அப்படின்னா புளூட்டோனியம் அப்படிங்கிற எரிபொருளை பயன்படுத்துறது மூலமா கிட்டத்தட்ட 500 மெகாவாட் மின்சாரத்தை வந்து உற்பத்தி பண்ண முடியும். அதுதான் இதோட திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு பயன்படுத்துற விஷயம், இதை குளிர்விக்கிறதுக்கு என்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னா லிக்விட் சோடியம். ஸோ இந்த லிக்விட் சோடியம் தான் வந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதுல ஏதாவது சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் கூட அது மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2004லயே இந்த திட்டத்துக்கான பணிகள் எல்லாமே தொடங்கப்பட்டுச்சு. 2010ல இது பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய பிற நாடுகள்ல எல்லாம் வந்து இந்த திட்டத்தை வந்து அதிக செலவாகுது, இன்னொன்னு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல நிறைய கைவிட்டாங்க. இன்னொன்னு தமிழ்நாட்டிலுமே அதற்கான காலதாமதம் ஏதோ ஒரு வகையில ஆகிட்டே இருந்தது, பொருளாதார செலவு அப்படின்றதுனால. சோ கிட்டத்தட்ட 2010லயே இது நடந்திருக்க வேண்டியது. ஆனா இவ்வளவு சிக்கல்கள்னால இப்போ பிரதமர் மோடி 2024 இதை வந்து தொடங்கி வைக்க போறாங்க. கிட்டத்தட்ட 2004ல ஆரம்பிச்சு இப்போ 2004ல 2010 அந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கும் பொழுது இந்த திட்டத்துக்கான செலவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3400 கோடி அந்த ரேஞ்சில தான் இருந்தது. ஆனா காலதாமதம் ஆனனாலையும் இதோட பொருளாதார செலவு ஏற்கனவே அதிகம் அப்படிங்கிறனாலையும் இப்போ கிட்டத்தட்ட இந்த திட்டத்தினுடைய மதிப்பு 7700 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார செலவு இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது அப்படின்ட்டு தான் சொல்றாங்க. ஆனா இப்போ 2024 டிசம்பர், இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள இது முழுமையா வந்து பயன்பாட்டுக்கே கொண்டு வரப்படும். ஸோ அதற்கான ஒரு இனாகிரேஷன் மாதிரி தான் அது. கிட்டத்தட்ட அந்த புளூட்டோனியம் அப்படிங்கிற எரிபொருளை நிரப்புற ஒரு வேலை இருக்கு. அந்த திட்டத்தை தான் வந்து மோடி இப்ப துவங்கி வைக்க போறாரு அப்படிங்கிற விஷயங்கள் தான் வந்து தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டத்துல பயன்படுத்தப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் தான் வந்து அந்த லிக்விட் சோடியம், திரவ சோடியம். இதுதான் வந்து குளிர்விப்பானா வந்து பயன்படுத்துறாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதனாலேயே இதுக்கு முன்னாடி ஜப்பான்ல மாங்ஷு அப்படின்ற இடத்துலயும் இந்த அணு உலையினால மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, தீ விபத்து. அதுக்கப்புறம் அந்த உலையவே வந்து அந்த ஃபேக்டரியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிரான்ஸ்ல சூப்பர் ஃபீனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலையும் இவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஆபத்து விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி அங்க சுற்றுச்சூழல் பாதுகாப்புமே ரொம்ப செலவாகுது. மக்களும் வந்து இது எங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு, இன்னொன்னு இதனால எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் சொல்லி போராடினனால அங்கேயும் அந்த உலை வந்து மூடி இருக்கிறாங்க. இப்போ இந்த அணு உலை வந்து கிட்டத்தட்ட ரஷ்யால மட்டும்தான் இந்த ஈ உலை வந்து இருக்கு. அதை தாண்டி இங்கேயும் இது பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா ஈனுலையே பயன்படுத்துற ரெண்டாவது நாடு இந்தியாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கா மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய கண்ட்ரி, அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து இவ்வளவு பெரிய பொருள் செலவு அண்ட் இதுல பாதுகாப்பு இல்லை, ஆபத்து இருக்கு அப்படிங்கறதுனால அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணி கைவிட்ட ஒரு விஷயம் இப்போ தமிழ்நாட்டுல இதை வந்து கொண்டு வர போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கூடங்குளம் மாதிரி வெறுமனே மின்சாரம் மட்டுமே உற்பத்தி பண்ணக்கூடிய அணு உலைகள் லிஸ்டுக்கு கீழே இது வராது. இது வந்து வெறுமனே சிவில் இண்டஸ்ட்ரி, அதாவது மக்கள் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்கான மட்டுமா இது இருக்காது. இதை தாண்டி இதுல அணு ஆயுதங்களுமே வந்து உற்பத்தி செய்யப்படலாம் இந்த கழிவுல இருந்து. ஏன்னா இப்ப இதுல வந்து புளூட்டோனியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எரிபொருளா கொண்டுதான் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து கழிவுகள் வரும். ஸோ அந்த அணு கழிவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட கதிர்வீச்சு அதிகமா கொண்டது. ஸோ கிட்டத்தட்ட 46,000 வருஷத்துக்கும் அதோட இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த அளவுக்கு அதனுடைய அழிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஸோ அதனாலேயே இதை எல்லா நாடுகளுமே வந்து டிராப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அணு கழிவுகளையுமே வந்து ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணல அப்படின்னா அதுக்கும் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவும் சில தகவல் வெளிந்துட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமா எந்த விதமான செய்தியும் வரல. யூகங்களின் அடிப்படையில சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்கிறதும் சில அமைப்புகளும் இதை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஏற்கனவே கல்பாக்கத்தை சுத்தி கிட்டத்தட்ட 14 கிராமங்கள்ல வந்து லேண்ட் இந்த இதுக்காக விரிவாக்கம் பண்றது, இந்த திட்டத்தை துவங்குறதுக்காக நிறைய நிலத்துல இருந்து எடுத்து வச்சிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன, அந்த பகுதி மக்கள் சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னா, யாராவது அங்க நிலம் வாங்கணும் இல்ல முக்கியமா விற்கணும் அப்படின்னாலே அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இந்த ஆலை அங்க வரப்போறனால அதுல இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்ல ஏதோ ஒரு அவசர தேவைக்கு இந்த பணத்தை செலவு பண்ணணும், இந்த இடத்த விற்கணும் அப்படின்னா கூட எங்களால அதை வந்து விற்க முடியல. அந்த அளவுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை மத்திய அரசு இங்க வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னொன்னு, ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய அணுமின் நிலையத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு அந்த கதிர் வீச்சுனால நிறைய நோய்கள் வந்து வருது. குறிப்பா கேன்சர் வருது, ஸ்கின் டிசீஸ் நிறைய எங்களுக்கு வருது. இதுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னா சரியான மருத்துவ வசதியும் எங்களுக்கு வந்து இல்ல. இன்னொன்னு இந்த மாதிரி இடத்தையும் எங்களால விற்க முடியல. இந்த நேரத்துல இந்த மாதிரி இன்னொன்னு வேற வருது. தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, குறிப்பா வட சென்னை இந்த பகுதிகளில் வருது. எங்களை வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால இது எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த பகுதியில் இருக்க சில மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய அமைப்பினரும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் நிறைய விமர்சனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு வந்து இது வந்து ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். எல்லா நாடுகளும் கைவிட்ட ஒரு விஷயத்த இந்தியா வந்து எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களை சோதனை எலிகளா வந்து மத்திய அரசு பாக்குறாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான திட்டங்களை தமிழ்நாட்டுல கொண்டு வராங்க. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு, இதை வந்து முன்னாடியே வந்து சொல்லவே இல்லை. எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பத்திரிகை செய்தியோ இல்லை இந்த மாதிரி ஒண்ணு கொண்டு வர போறோம் அப்படின்னு யாருக்குமே வந்து தெளிவான ஒரு அறிக்கையோ எந்த விதமான அறிவிப்புமே வந்து வெளியிடல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சீமான், வைகோ, அதுக்கப்புறம் பிற எதிர்கட்சி தலைவர்களும் இதை கடுமையா வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு அணுக்கழிவுகளை வந்து கொட்டுறதுக்கான ஒரு குப்பை தொட்டியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மோடி அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான நாசகார செயல்களை தமிழ்நாட்டுல வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இதை கொண்டு வருவாங்களா? அங்க எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அதை மீறி அவங்க கொண்டு வருவாங்களா? ஆனா தமிழ்நாட்டுல இதை கொண்டு வந்திருக்கான காரணம் என்ன? அப்ப தமிழ்நாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எதிர்கட்சியினர் முன் வச்சிருக்கிறாங்க. சீமான் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இது மக்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சே ஏன் மத்திய அரசு இதை செய்யறாங்க? மத்திய அரசினுடைய எல்லா திட்டங்களையும் குறிப்பா மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்கள் எல்லாம் விமர்சிக்கிற திமுக, சல்லி காசு கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய திமுக ஏன் இதுக்கு இன்னுமே வந்து வாய் திறக்காம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பியிருக்கிறாரு. சோ இவ்வளவு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் இந்த திட்டத்தின் மேல இருக்கு. மத்திய அரசு இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுக்கு தேவையான மின்சார உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியா கிடைக்கும். அதிக அளவுல கிட்டத்தட்ட 500 மெகாவாட் மின்சாரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இப்ப ரொம்ப தேவையாவும் இருக்கு. இன்னொன்று தமிழ்நாட்டுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மத்திய அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்படி கலவையான விமர்சனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20% தான் இது வந்து பயன் தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா பெரும்பாலானோர் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னைக்கே வந்து அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு மத்திய அரசையும் தாண்டி தமிழக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.